Hello friends, welcome to Shamriz kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை பரோட்டா. இது எப்படி லேயர் பரோட்டாவாக பண்ணலான்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் 4 கப் கோதுமை மாவு, ஆயில், அப்புறம் உப்பு கலந்து தண்ணி. அது 2 கப் எடுத்துக்கோங்க. முதல்ல தண்ணியில் வந்து உப்பு கலந்து 2 கப் எடுத்துகிட்டு மாவு 4 கப் எடுத்து வச்சுருக்கேன். மாவில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா மாவு குழைக்க ஆரம்பிப்போம். இப்போது ரொட்டி மாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாட்டு மாவை நல்லா பிசைய ஆரம்பிக்கிறோம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைய ஆரம்பிங்க. மொத்தமாக கொட்டிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. சேர்த்து மாவை பிசையுங்க. இப்போ கொஞ்சம் ஸ்டிக்கியாக வருது, கொஞ்சம் கையில் ஒட்டும். அப்படியே பிசைய பிசைய இந்த லெவலுக்கு வந்துடும். இது வந்து நல்லா மாவை வந்து நல்லா இழுத்து நல்லா அடித்து அடித்து பிசையலாம். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து நல்லா பிசையணும். பிசைஞ்சால் இந்த மாதிரி சாஃப்டாக வந்துடும். இது நல்லா பால் மாதிரி நல்லா ரவுண்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் நம்ம ஊற வைக்கிறோம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஊற வைக்கிறோம். பாருங்கள், இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் அமுக்கி பார்த்தாலே தெரியும். இப்போ நல்ல மாவு வந்து பிசைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ இதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறோம். ஏன்னா காஞ்சி போகாமல் இருக்கும். அப்படின்னா ஆயில் சேர்த்துட்டு நம்ம ஒரு 1 to 3 hours வரைக்கும் ஊற வைக்கலாம். ஊறட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக முதல்ல வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். நமக்கு தேவையான அளவுக்கு பால்ஸ் சேர்த்து வச்சுக்கிறோம். இப்போ வந்து இதை மெதுவாட்டு ஒவ்வொரு பால்ஸாக எடுத்து நல்லா விரிச்சுக்கிறோம். நல்லா விரித்து விட்டதுக்கப்புறம் இப்படி மடித்து ரோல் பண்ணி நல்லா சுற்றி வச்சுக்கலாம். இப்படி மடித்து எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி முதல்ல வச்சுக்கிடுவோம். இது ஒரு 5 மினிட்ஸ் இருந்ததுக்கப்புறமாட்டு நம்ம இதை எடுத்து அழகாக இப்படி விரித்து தவாவில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். எல்லா பக்கமும் சமமாக இருக்கிற மாதிரி பார்த்து பரத்திக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து சட்டியில் போட்டு லைட்டாக வெந்ததுக்கப்புறம் அதை பிரட்டி போட்டு அதில் வந்து ஆயில் ஊற்ற வேண்டியது.
ஃபஸ்ட்டே ஆயில் ஊற்றக்கூடாது, முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது பிரட்டி போட்டதுக்கப்புறமா ஆயில் ஊற்றுங்க. அப்புறம் இப்படி பிரட்டி பிரட்டி போட்டு எடுக்க வேண்டியதுதான். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மாதிரி போட்டு பிரட்டி பிரட்டி எடுத்துட்டோன்னா நமக்கு வந்து ரொட்டி ரெடி ஆயிரும். லாஸ்ட்டில் இதை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் அந்த லேயர் பிரிஞ்சிருக்கும். நம்ம லேயர் பண்ணுறோம்ல, அந்த லேயர் பிரிஞ்சு வரும், சாஃப்டாகவும் வரும். கோதுமை பரோட்டா இந்த மாதிரி பண்ணி வச்சோம்னா சாஃப்டாகவும் வரும். ஒரு 3 ஹவர்ஸ் நம்ம ஊற வச்சாலே நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதுக்கு வந்து சிக்கன் குருமா, மட்டன் குருமா இதனால வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.